மகாராஜா அனுமதி கொடுத்தா நம்ம விருந்தாளி ஷம்ஷேர் கானையும் அவரோட கிளியையும் இந்த அரசவைக்கு கூப்பிடுற மகாராஜா.
நிச்சயமா வர சொல்லுங்க. நான் ரொம்ப ஆர்வமா இருக்கேன். அந்த அற்புதமான கிளியை மறுபடியும் பார்க்கணும். வர சொல்லுங்க.
மகாராஜாவுக்கு என்னோட பணிவான வணக்கங்கள்.
Shamsher கான், நீங்க சொல்ல வர்றது புரியல, கொஞ்சம் சத்தமா பேசுங்க.
மகாராஜாவுக்கு என்னோட பணிவான.
Shamsher கான், நீங்க என்ன சொல்ல வர்றீங்கன்னு எனக்கு சுத்தமா புரியல.
மகாராஜா, விஷயம் என்னன்னா இவருக்கு தொண்டை கட்டி இருக்கு. இவரால இன்னைக்கு இப்படிதான் பேச முடியும். பரவாயில்ல விடுங்க மகாராஜா. நாம இன்னைக்கு அந்த அற்புதமான கிளிய விலைக்கு வாங்குற முயற்சியில இருக்கோம். அதுல கவனத்தை செலுத்துவோம்.
சரி, நீங்க சொல்லுங்க குருதேவா, நீங்க என்ன முடிவுக்கு வந்திருக்கீங்க?
மகாராஜா, இந்த கிளிய நான் ரெண்டு நாள் என் வீட்டுல வச்சு இதோட திறமைய நல்லா பரிசோதனை செஞ்சேன். அதுக்கப்புறம் தான் நான் ஒரு முடிவுக்கு வந்திருக்கேன். மகாராஜா, நீங்க ஏற்கனவே என்ன முடிவெடுத்தீங்களோ அது சரியான முடிவு தான். இந்த அற்புதமான கிளியை நாம விலைக்கு வாங்காம விட்டுட்டா அப்புறம் நாம வருத்தப்பட வேண்டியிருக்கும். இதை இப்பவே இந்த நிமிஷமே கொஞ்சம் கூட தாமதிக்காம அஞ்சு லட்சம் தங்க நாணயங்களை கொடுத்து சொந்தமாக்கிக்கிறது தான் நல்லது.
ஒருவேளை உங்க முடிவு இதுதான்.
ஆமா மகாராஜா, தைரியமா வாங்கிக்கங்க. இந்த அற்புதமான கிளிக்கு நீங்க கொடுக்கறது சாதாரண தொகை தான். இது விலை மதிப்பில்லாதது.
மகாராஜா,
ஆ, வாங்க வாங்க வாங்க. இவ்வளவு நேரம் நான் யோசிச்சுக்கிட்டே இருந்தேன், என்னடா இன்னும் ராமகிருஷ்ணன் குரலை காணுமேன்னு. இருந்தாலும் ஆனாலும்னு சொல்றதுக்கு கொஞ்சம் தாமதப்படுத்திட்டீங்களே. இப்போ நாங்களே ஒரு முடிவு பண்ண முடியாது. நீங்க சொல்ற ஆலோசனைகளையும் நாங்க கேட்டுதானே ஆகணும். வாங்க வாங்க, இப்படி வாங்க, கொஞ்சம் முன்னாடி வாங்க. மகாராஜா கிட்ட சொல்ல வேண்டியதை சொல்லுங்க.
மன்னிக்கணும் ஆச்சாரியாரே, நீங்களும் மன்னிக்கணும் அரசே. நான் ஒன்னும் தடங்களை ஏற்படுத்த வரலங்க. நீங்களே முடிவெடுத்ததுக்கு அப்புறம் அதுக்கு யார் மறுபேச்சு சொல்லுவாங்க? ஆனா மகாராஜா கிட்ட நான் ஒரு சின்ன வேண்டுதல் வைக்கிறேன். இந்த அற்புத கிளியை விலை கொடுத்து வாங்குறதுக்கு முன்ன இந்த அற்புதமான கிளியோட திறமை வாய்ந்த பேச்சை இன்னொரு முறை கேட்டா நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன்.
அப்படியா? போன முறை அதுகிட்ட நீங்க வாங்கி கட்டிக்கிட்டது பத்தலையா என்ன? இன்னொரு தடவை அந்த கிளிகிட்ட அவமானப்பட போறீங்களா?
<laughs>
மன்னிச்சிருங்க ஆச்சாரியாரே, பண்டிதர் ராமகிருஷ்ணரோட வேண்டுகோள்ல என்ன தப்பு இருக்குன்னு சொல்லுங்க. அந்த கிளியை விலைக்கு வாங்குறதுக்கு முன்னாடி அதோட திறமைய பரிசீலிக்கிறதுல என்ன தப்பு இருக்குன்னு எனக்கு தெரியல.
என்ன பரிசீலிக்க போறீங்க? இன்னும் நீங்க எதைத்தான் பார்க்க விரும்புறீங்க? எல்லாத்தையும் நான் அலசி பார்த்துட்டேன். ரெண்டு நாளா நான் அதே வேலையாத்தான் இருந்தேன். நான் தான் தெளிவா சொல்றேன்ல, இந்த பறவைக்கு மகாராஜா கொடுக்க போற தொகை நியாயமானதுதான், இதுல சந்தேகமே இல்ல.
சரி குருதேவா, நீங்க சொல்ற ஒவ்வொரு வார்த்தையும் என்ன பொறுத்த வரைக்கும் தெய்வ வாக்குக்கு சமம்னு உங்களுக்கே நல்லா தெரியும். இருந்தாலும் இப்ப கேள்வி உங்களை பத்தினது இல்ல, இந்த கிளிய பத்தினது. ஏன்னா இத நாம மிகப்பெரிய தொகையை கொடுத்து விலைக்கு வாங்க போறோம். ஒருவேளை பண்டிதன் ராமகிருஷ்ணனும் நம்ம மந்திரி யாரும் அந்த பறவைய மறுபடியும் பரிசோதனை செய்யணும்னு சொன்னா அதுல தப்பு எதுவும் இல்ல. அதுல எனக்கு எந்த ஆட்சேபனையும் இல்ல.
மகாராஜா, நீங்களே பாக்குறீங்கல்ல, இவரோட குரல் ரொம்ப மோசமான நிலைமையில இருக்கு. அப்படி இருக்கும்போது இது எப்படி சாத்தியமாகும் மகாராஜா?
ஏன் சாத்தியம் இல்லைன்னு நினைக்கிறீங்க ஆச்சாரியாரே? தொண்டை கட்டிக்கிட்டது இவருக்கு தானே, இந்த கிளிக்கு இல்லையே. நாம கேட்க நினைக்கிறது என்னவோ கிளியோட குரலை, இந்த நிபுணருடைய குரலை கிடையாது.
சரி, ஒரு பிரச்சனையும் இல்ல. இந்த கிளி கிட்ட ஏதாவது பேச சொல்லுங்க Shamsher கான். அப்பதான் இந்த பண்டிதருக்கும் இங்க இருக்கிறவங்களுக்கும் ஒரு விஷயம் நல்லா புரிய வரும். இந்த தாத்தாச்சாரியார் ஒரு விஷயத்த சொன்னா அது கடவுளே சொன்ன மாதிரின்னு ஏதாவது பேச சொல்லுங்க.
என்னால முடியாது.
அவரால பேச முடியாதுங்கிறாரு. எதனால முடியாதுன்னு தெரிஞ்சுக்கலாமா?
ஏன்னா இந்த கிளி என் குரலை கேட்டாதான் ஏதாவது பேசும்.
எதுவுமே புரியல அரசே. இன்னும் ஒரு முறை முயற்சி பண்ணி பேசுங்களேன்.
இந்த கிளியால என் குரலை கேட்டதுக்கு அப்புறம் தான் பேச முடியும்.
அப்படின்னா இது உங்க குரலை கேட்டா மட்டும்தான் பேசுமா? அடடடடடா மகாராஜா, இது பெரிய பிரச்சனையா இருக்கே. இவரோட கிளி அவர் குரலை கேட்டா மட்டும்தான் வாயை திறக்குங்கிறாரு. அப்ப கிளியோட சேர்த்து இவரையும் நாம அரண்மனையிலே தான் வச்சுக்கணும். ஏன்னா இவர் இல்லாம அதால பிரயோஜனமே இல்லையே.
Shamsher கான், எதுக்காக நீ பொய் சொல்லிக்கிட்டு இருக்க? உன்னுடைய குரல் கேட்டதுக்கு அப்புறம் தான் பேச முடியும்னு யார் சொன்னா? எனக்கு எப்ப தோணுதோ நான் அப்பதான் பேசுவேன். நீ சொன்னாலும் சொல்லலனாலும் எனக்கு எந்த கவலையும் இல்ல. எதுக்கும் வேலைக்காகாதவன், சதிகாரா, பேராசக்காரா, இந்த மொத்த உலகத்தையும் முட்டாளாக்க பாக்குறியா? இவன் என்ன சொல்ல சொல்றானோ அது மட்டும் தான் நான் சொல்லியே ஆகணும். ஒருவேளை நான் அதுக்கு ஒத்துக்கலனா என்ன பட்டினி போட்டு சாகடிப்பான். இந்த பாவம் உன்னை சும்மா விடாதுடா. உன்னை நரகத்துல நிச்சயம் என்ன சட்டில தான் வறுத்தெடுப்பாங்க.
பாத்தியாமணி, எல்லாமே முடிஞ்சு போச்சு. தங்க நாணயம் எப்படி கிடைக்க போறதுல, அதோட இந்த கிழவ கதையும் முடிய போகுது. அந்த கிளி இந்த கிழவனை பத்தின எல்லா உண்மையும் சொல்ல போகுது. அப்புறம் இந்த கிழவன் இந்த அரண்மனையை விட்டு ஓட வேண்டியதுதான்.
Shamsher கான், உன்னோட கிளி என்ன உளறிட்டு இருக்கு?
அட, இந்த அளவு எதுக்கு கேட்டுட்டு இருக்கீங்க மந்திரியாரே? என்ன கேளுங்க, நான் சொல்றேன். இவன் என்ன என்னெல்லாம் சொல்ல சொன்னா தெரியுமா? இதோ இங்க நின்னுட்டு இருக்காரே ராஜகுரு தாத்தாச்சாரியார். அவர் மிகப்பெரிய சதிகாரரும் வருஷக்கணக்கு ஆன்மீகங்கிற பேர்ல விஜயநகரத்துல இருக்கிற அப்பாவி ஜனங்களை கொள்ளடிச்சுக்கிட்டு இருக்காருன்னு. அது மட்டும் இல்லாம இவருடைய கெட்ட பார்வை அரசாங்கத்தோட கஜானா மேல விழுந்திருக்கு. அதை கொள்ளடிக்கிற வரைக்கும் இவரு நிச்சயமா ஓய மாட்டாருன்னு சொல்ல சொன்னா. இந்த மாதிரி பேராசக்கார மோசக்கார இந்த உலகத்திலே இல்லையா?
போதும் போதும் Shamsher கான், உன்னுடைய கிளிய வாய மூடிக்கிட்டு இருக்க சொல்லு. நான் எதை வேணாலும் பொறுத்துப்பேன், ஆனா ராஜகுரு அவமானப்படுறத பொறுத்துக்க மாட்டேன். அது யாரா இருந்தாலும் சரி.
என்ன மன்னிச்சிருங்க மகாராஜா, இதுல என்னுடைய தப்பு ஒரு துளி அளவு கூட இல்ல. இந்த மோசடிக்கார செய்ய சொல்ற ஒரு சாதாரண அடிமை. இவன் என்ன சொல்ல சொல்றானோ அது மட்டும்தான் என்னால சொல்ல முடியும். தண்டனை அனுபவிக்க வேண்டியது என்னுடைய சதிகாரரான முதலாளி மட்டும்தான். ஒருவேளை நீங்க தண்டிக்கணும்னு நினைச்சீங்கன்னா என்னுடைய முதலாளியை மட்டும்தான் நீங்க தண்டிக்கணும். இந்த ஆள் இன்னொரு விஷயத்தையும் சொன்னான். அரண்மனைக்குள்ள அடி எடுத்து வச்ச உடனே இந்த பண்டித ராமகிருஷ்ணாவை கேவலமா பேசி அவமானப்படுத்த சொன்னான். அது மட்டும் இல்ல மகாராஜா, இவன் இன்னொன்னு சொல்ல சொன்னான். அடுத்த குறி இந்த மகாமந்திரி மேல வைக்கணுமா. இவர் இந்த அரண்மனையில இருக்கிற வரைக்கும் இவனுடைய சூழ்ச்சி இங்க பலிக்கவே பலிக்காதான்.
சூழ்ச்சியா? என்ன மாதிரி சூழ்ச்சி?
உங்களுடைய இந்த ராஜ்யத்தை ஆக்கிரமிச்சு தன்னுடைய அதிகாரத்துல வச்சுக்கணுங்கிற சூழ்ச்சி மந்திரியாரே. இவ ஒண்ணும் பறவை நிபுணர் கிடையாது மகாராஜா. இவங்க எதிரி நாட்டுக்காரங்க ஏவி விட்டுருக்காங்க. ஏன் மூலமா இந்த அரண்மனைக்குள்ள நுழைஞ்சு அவங்களுடைய சதியை நிறைவேற்றிக்கிறதுக்காக முழு முயற்சி எடுக்க போறான்.
இல்ல இல்ல, இது இது எல்லாமே பொய்.
என்னங்க
இதெல்லாம் சுத்த பொய்.
இதெல்லாம் சுத்த பொய்ங்கிறாரு மகாராஜா.
இந்த மகா துரோகியை இப்பவே சிறைப்பிடிங்க.
கருணை கருணை காட்டுங்க மகாராஜா. நான் எந்த ஒரு பாவமும் அறியாதவன். நான் சொல்றதை தயவு செஞ்சு புரிஞ்சுக்க முயற்சி பண்ணுங்க.
அப்ப நீங்க தப்பே பண்ணலையா?
இல்ல, என்னால சின்ன சின்ன தப்பு தான் பண்ண முடியும். சாதாரண கிளிய அற்புதமான கிளின்னு ஏமாத்தி சின்ன சின்ன மோசடி மட்டும் தான் பண்ணுவேன். அதை தவிர எனக்கு வேற எதுவும் தெரியாது.
அப்படின்னா நீங்க துரோகின்னு உங்க கிளிய உங்ககிட்ட பொய் சொல்லிக்கிட்டு இருக்கா?
இல்ல, அது வந்து அதால பேசவே முடியாது.
ஐயா, நீங்க பதட்டத்துல எதோ உளறீங்க. அது இப்பதான் பேசுச்சே, நாங்க கேட்டோம்ல.
ஆனா எப்படி பேசுச்சுங்கிற விஷயம் தான் எனக்கு ரொம்ப குழப்பமா இருக்கு.
அன்னைக்கு எப்படி பேசுச்சோ இன்னைக்கு அப்படிதான் பேசுச்சு.
அன்னைக்கு இது பேசல,
அது நிஜமாவே பேசுச்சு. நான் கேட்டேன், மகாராஜாவே கேட்டிருக்காரு, மகாராணிங்க கேட்டிருக்காங்க, மகா மந்திரி கேட்டிருக்காரு, ஒட்டுமொத்த அரசவையுமே கேட்டிருக்கே.
அது இது கிடையாது.
இதுதானங்க அது.
இல்லவே இல்ல, அது நான் தான்.
அப்படின்னா அது யாருன்னு சொல்லுங்க. ஆமாங்க, நீங்களும் இருந்தீங்க, நானும் இருந்தேன், எல்லாரும் இருந்தோம். ஆனா பேசுனது என்னமோ உங்க கிளி தானே.
இல்ல, அது பேசல.
அப்ப வேற யாரு பேசுனாங்க?
அதால பேச முடியாது.
எப்படி முடியாதுங்கிறீங்க?
அதால எப்படி பேச முடியும்? அதான் வாயில்லாத ஜீவனாச்ச சாதாரண கிளி தானே.
அப்ப கேட்ட குரல் யாரோடது? அதுக்கு பதில் சொல்லுங்க.
நான் தான் பேசினேன். எல்லாமே பேசுனது நான் தான். எப்பவும் நான் தான் பேசுவேன். இது வரைக்கும் இந்த கிளி வாயை திறந்து பேசினதே இல்ல. ஆமா மகாராஜா, நான் செஞ்ச தப்பு இது மட்டும் தான். பெரிய பெரிய செல்வந்தர்கள் கிட்ட ஒரு சாதாரண கிளி அசாதாரணமான கிளின்னு சொல்லி அவங்க கிட்ட செல்வங்களை வசூலிக்கிறது தான் என்னோட தொழில். ஆனா இதுல நீங்க நினைக்கிற மாதிரி எந்த விதமான சூழ்ச்சியும் இல்ல. உங்களுக்கு துரோகம் பண்ணணுங்கிற எண்ணம் என்கிட்ட இல்ல. தயவு செஞ்சு என்ன நம்புங்க.